எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் பேசலாம்னு தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி மந்த்லி முடிஞ்சு டிசம்பர் மாதம் ஆரம்பிக்குது. லாஸ்ட்டாக நம்ம ரெண்டு மாதமாக என்ன பண்ணோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ இன்றைக்கி பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணேன். எப்படியுமே மாதம் ஒரு முப்பது பிள்ளைங்களுக்காவது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் நல்லது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய இது. இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் ஒன்றரை வருஷமும் அட்லீஸ்ட் நம்ம ஆவரேஜாக மாதம் ஒரு இருபதுலேருந்து முப்பது பிள்ளைங்களுக்கு நம்ம நம்மளுடைய பங்களிப்பை கொடுத்துட்றோம். ஸோ இந்த லாஸ்ட்டாக ரெண்டு மாதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் வந்து ரெஸ்கியூ பதினேழு, கருத்தடை பத்து, மொத்தம் இருபத்தேழு பிள்ளைங்க நம்ம அக்டோபரில் நம்ம கையில் வந்திருக்காங்க. நம்ம அதுக்கு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், கருத்தடை பண்ணியிருக்கோம். அது போக பதினாறு பிள்ளைங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ போன மந்த்து அக்டோபர் மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு பிள்ளைங்க நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அதுவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரிங்க, இந்த நவம்பர் இந்த மாதம் சொல்லப்போனால் இன்றைக்கி இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஆயிருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா அதே பதினேழு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். கருத்தடை வந்து பதிமூணு பண்ணியிருக்கோம். பத்துன்னு போட்டிருப்பேன், அது தப்புங்க, பதிமூணு. ஒம்போதாந்தேதி ஒன்று ஒரு மூணு பண்ணியிருக்கோம். பதினஞ்சு பதினேழாந்தேதி ஒரு அஞ்சு பண்ணியிருக்கோம். இருபத்தொம்போதாந்தேதி ஒரு அஞ்சு பண்ணியிருக்கோம். டோட்டலாக பதிமூணு கருத்தடை பண்ணியிருக்கோம். ஓவராலாக முப்பது பிள்ளைங்க இந்த மந்த்து மட்டுமே நம்ம ரெஸ்கியூ கருத்தடை சேர்த்து பண்ணியிருக்கோம். அது போக ஒரு ஆறு பிள்ளைங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். கருத்தடை பண்ணி முடிஞ்ச பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க. அது போக ஒரு திருமங்கலம் ஒரு ரெஸ்கியூ பண்ணி அந்த கழுத்து மாட்டினது அது கருத்தடை பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமான சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி அடிபட்டுச்சு, இந்த இப்போ கடி வாங்கி உட்காந்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் விபத்துகள். ஸோ இருந்தாலும் நம்ம இதனால இது பாதிப்பாச்சான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ எனக்கு அதுவே மன சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஏதாவது நடந்தால் கூட அட்லீஸ்ட் நம்மளால் அந்த ப்ராசஸை வந்து பிரேக் பண்ணாமல் போயிட்டுருக்கே அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. அது போக நான் வெளியே ஒரு முப்பது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன். அதுவும் டெய்லியும் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். அந்தளவுக்கு பெருசாக அடிபடலை, அது வரைக்கும் சந்தோஷம். இருக்க வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். ஏன்னா விபத்து லைஃபுங்கிறது எப்போவுமே நடந்தது கிடையாது. என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். பட் இருக்கிற வரைக்கும் நம்ம யாருக்காக இங்கே பண்ணணும்னு நினச்சி பண்ணுறோமோ அவங்களுக்கு முழுமையாக பண்ணிடணும். சொல்லப்போனால் அந்த ஏழு ஏழு வருஷம் எட்டு வருஷமாக வந்து எனக்கு காய்ச்சல் வந்தாலும் சரி, அடிபட்டாலும் சரி, மனசில் மன கஷ்டம் வந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு இறப்பு நடந்தாலும் சரி, நான் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன், கல்யாணம் முடிஞ்சு முதலீடு வந்தாலும் சரி, உணவளிக்கிறதை வந்து நான் விடலைங்க. Because ஏன்னா நம்மளை நம்பி ஒரு உயிர்கள் இங்கே இருக்குது, அவங்களுக்கு உணவளிச்சுக்கிட்டு இருக்கோம்.